நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து அஜித் அவர்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஜித் அவர்கள் வந்து திடீர்னு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற செய்தி வந்து நேற்று நைட்டு ஒரு காட்டுத்தீ போல் பரவுச்சு. அதுவும் அஜித் அவர்களுக்கு வந்து மூளையில் கட்டி ஆப்ரேஷன் நடக்குது அப்படின்னு ஒரு ரூமர் வந்து கிளம்பிருச்சு. அதுக்கப்புறமா இன்றைக்கி அஜித் அவர்களுடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருந்தார். அஜித் அவர்களுக்கு மூளையிலலாம் கட்டி இல்லை, அது வந்து ரூமர். ஜென்ரலான செக்கப் போகும்போது காதுக்கு கீழே சின்னதாக வீக்கம் இருந்தது கண்டறியப்பட்டு அதுக்கு சிகிச்சை கொடுத்தாங்க. அரை மணி நேரத்தில் சிகிச்சை முடிஞ்சது. இப்போ ஜென்ரல் வார்டில் தான் இருக்காங்க. இன்றைக்கோ நாளைக்கோ வந்து டிஸ்சார்ஜ் ஆயிடுவாங்க அப்படின்னு சுரேஷ் சந்திரா சொல்லியிருந்தார். ஸோ நேற்றே பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு கேள்விப்படும் போதே தலைவர் வந்து உடனடியாக அவங்களுக்கு, அதாவது அஜித் அவர்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சீக்கிரமாக குணமாயிருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தலைவர் வந்து அவருக்கு தைரியமும் சொல்லியிருக்காரு. எல்லாரும் எப்போவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் தலைவரோட குணம். அதை தான் தலைவர் வந்து இப்போவும் வெளிப்படுத்தியிருக்காங்க.